உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு புதனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் mirugasirisham நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மூணாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் முப்பத்தி மூணு நாட்கள் உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறீங்கன்னா, முதல்ல மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே மிக சிறந்த புத்திசாலிகள். அந்த புத்திசாலித்தனம் சில காலகட்டங்களை உங்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள்னால நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துட்டுருக்கீங்க. அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த புத பகவான் உங்கள் ராசியாதிபதி கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த மூணாம் இடம் மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முயற்சி செஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த முயற்சி எல்லாமே தடையாயிட்டு தான் சார் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். வேலை பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணுறீங்க. வேலை மாற்றம் பண்ணணும், வேலையில் நிறைய சம்பாதிக்கணும், வெளிநாடு போகணும், வெளிநாடுக்கு போய் எப்படியா சம்பாதிச்சணும், இந்த மாதிரி நிறைய முயற்சிகள்லாம் பண்ணுறீங்க. ஆனால் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கும்போது பரிகாரம்லாம் எதுவுமே வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு வராரு. அப்போ அந்த மூணாம் இடம் வரும்போது உங்களுடைய முயற்சி திருவினையாகும். அப்போ எந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வேலை செய்கிறவங்க இந்த முப்பத்தி மூணு நாளில் நீங்கள் இருக்கிற கம்பெனியே உங்களுக்கு ஓகேவாக இருக்குது, இதிலே ஏதாவது ஒரு க்ரோத் கிடைக்கும் அப்படின்னா அதில் ஒர்க் பண்ணி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி அதன் மூலமாக சம்பள உயர்வு கேட்கலாம். இல்லை சார் எனக்கு இவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு நான் நிறைய மூணு வருஷமாக பெண்டிங், நாலு வருஷமாக பெண்டிங், எனக்கு எந்த க்ரோத்துமே இல்லை, நான் இப்போ மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முப்பத்தி மூணு நாளில் எந்தெந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணலாம், எதெல்லாம் நம்மளுக்கு க்ரோத் கொடுக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். இல்லை சில பேர் இல்லை சார் நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், ஆசைப்பட்றேன், அதுக்கு ஏதாவது ட்ரை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த முப்பத்தி மூணு நாளில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதுலேருந்து ஒரு எக்ஸாம்ஸ் எழுதுறதுலேருந்து ஒரு அப்ளை பண்ணுறது எல்லாமே இந்த முப்பத்தி மூணு நாளில் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. நிறைய பேருக்கு என்னென்னா வேலையில் பிரச்சனைப்பட்டு ரொம்ப அதனால் கடன் சொந் கடன் தொந்தரவு, இதுலேருந்து எப்படியா வெளில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதேமாதிரி தொழிலில் இருக்கீங்க, தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர நஷ்டத்தில் இருக்கேன் சார், பெரிய லெவலில் கடனில் மாட்டிக்கிட்டேன், நிறைய அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் சந்திச்சிட்டேன், இப்போ தான் ஏதோ பரவாயில்லையாக இருக்குது, ஆனால் பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் இல்லை, க்ரோத் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு முப்பத்தி மூணு நாள், ஏங்க ஏன்னா முயற்சி செஞ்சால் நடக்கும், ஆனால் எப்போ முயற்சி பண்ணணும் அதுதான் ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா காற்றடிக்கிற காலத்தில் நீங்கள் வந்து மாவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் எந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணால் நடக்கும்னு ஒன்று இருக்குது. அதுக்கான நேரம் தான் இந்த முப்பத்தி மூணு நாட்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம், யாரெல்லாம் பிஸ்னஸ் க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை மாற்றலாம். அதே மாதிரி எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் நம்மளுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் வரதுக்கு என்னென்னலாம் வழி, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்க, அந்த ப்ராடக்ட்டில் என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணலாம், ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, அந்த ஆஃபீஸில் எந்த மாதிரிலாம் செஞ்சு நம்மளால் அதை வளர்ச்சி அடைய முடியுன்ற விஷயங்களை கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பதால் முடியும். ஏன்னா அந்த புத பகவான் ஆட்சி பெறக்கூடிய ராசி மிதுன ராசி, அதனால் மிக சிறந்த புத்திசாலிகள். ஆனால் நேரம் சரியில்லை, எனக்கு நடக்கலைன்னு சொல்கிற ஒரே காரணம் தான் உங்களுக்கு ஒரு தடையாக இருக்குது. அந்த நேரம் நல்லா இருக்குமோ முயற்சி பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை இந்த புத பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை குறையும். அந்த கடன் பிரச்சனை எப்படி குறையும்? வாய்ப்பு இல்லாதனால உங்களால் கடனை கட்ட முடியல. அப்போ வாய்ப்பு கிடைச்சிட்டா அந்த வாய்ப்பை முயற்சி மூலமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அந்த முப்பது நாள் முப்பத்தி மூணு நாட்கள். அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் உங்களால் பண்ண முடியும், உங்களால் சாதிக்க முடியும். உங்களால் முடிஞ்சது முடியாது எதுவுமே கிடையாது. நேரத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, அந்த நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கோம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறது, இடம் விற்கிறது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாக் ஆகிருக்கீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் உங்களை போட்டு அப்படியே அழி அரிச்சிக்கிட்டே இருக்குது, அழிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். ஒரு வே வேலை பார்க்குறீங்க, நான் தெரியாமல் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன் சார், அதை விற்க முடியல, அது விற்றா என் லோனை கட்டிடுவேன், ஏன்னா நான் ஒர்க் பண்ணுற சம்பளம் எனக்கு போதும், ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினதுனால தான் எனக்கு லோன் அதிகமாக இருக்குது, நான் தெரிஞ்சு வெளிலேருந்து பணம் வாங்கி போட்டேன், இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தருணம். இந்த காலகட்டத்தில் இடம் விற்கும், வீடு விற்கும், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த கால இந்த முப்பத்தி மூணு நாளாக இடம் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள், வீடு வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள், வண்டி வாகனம் வாங்குறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது கிடைக்கல, அது ஹவுசிங் லோனாக இருக்கலாம், பர்சனல் லோனாக இருக்கலாம், பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், எந்த லோனாக இருக்கலாம் சரி, வண்டி வாகனம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை தவிர நீங்கள் எந்த லோன் போட்டாலும் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த அந்த பழைய நேரத்தில் கிடைச்சாலும் அந்த பயன்படுத்த முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு அந்த லோனையும் அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு லோன் அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வந்து போகக்கூடிய காலகட்டம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் வெளிநாட்டில் இருந்துமே எனக்கு எதுவும் நடக்கலை சார், வெளிநாட்டில் இருக்கேன் நான், அதில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எல்லாரும் பேர் தான் நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஆனால் நான் இங்கே படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்னு புலம்புற மிதுன ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் ஃபாரின்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு எப்போ வரும்னு கேட்டால் இந்த ஒரு முப்பத்தி மூணு நாட்கள் அதுக்கான நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாரினில் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அங்கேயே சிறப்பாக இருப்பீங்க. வீசா ப்ராப்ளம் எது வேணால் இருக்கட்டும், எனக்கு இந்த மாதமே முடிய போகுது, அடுத்த மாதமே முடிய போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். அங்கேயே இருந்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு சில ஜாதக அமைப்பு சரியில்லாதனால ஒரு இடமாற்றம் இருக்கும். அதுக்கு மட்டும் உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இருக்கிற இடத்துலேயே வேலை கிடச்சிட்டா பரவாயில்ல, என் ஒய்ஃப் இங்கே வேலை பார்க்குறாங்க, என் பையன் இங்கே படிக்கிறான், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறைய வெளிநாட்டில் இருக்கீங்க. அவங்க எல்லாம் ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, எந்த மாதிரி பண்ணலாம், நீங்கள் இங்கேயே ட்ரை பண்ணலாமா, வெளியூர் ட்ரை பண்ணலாமா? ஏன்னா இந்த காலகட்டம் முயற்சி செஞ்சால் நடந்துடும். அப்போ அதை அது கரெக்டான முயற்சியாக செஞ்சிட்டிங்கன்னா என்ன ஆகும், கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கிரகம் அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா புதனுடைய பார்வை மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் விடுறதுனால திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம். நிறைய கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையினால் பிரிஞ்சிருக்கீங்க, அவங்களாம் சேரணும் ஆசைப்படுறீங்க, சந்தோஷமாக திருப்பி பழைய வாழ்க்கை கிடைக்காதா விருப்பப்படுறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்கன்னா கணவனை பிரிஞ்சு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பெண்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் மிதுன ராசியாக இருக்கீங்க, பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஏன்னா அந்த புதன் சொல்லக்கூடியது பெண்களுக்கு இயற்கையாகவே அறிவு அதிகம். அப்போ அந்த புதன் பெறக்கூடிய ராசியான மிதுன ராசிலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி தடையாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். பெண்கள் நிறைய மிதுன ராசி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கீங்க. எனக்கு பிஸ்னஸில் க்ரோத் இல்லை, எனக்கு டெவலப்மெண்ட் இல்லை, நான் ஒரே கடனாக வாங்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போது அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணம் இருக்குது. அந்த வெளியூர் பிரயாணம் எப்படி இருக்குன்னா ஒரு பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம். யாரெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வெளியூரில் இருக்கீங்க, உங்கள் சொந்த ஊரில் வந்து வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்குது சில பேருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கி போகணும், இல்லை நீங்கள் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த புதனுடைய மூணாம் இடத்தினுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது. யோசிக்காமல் போங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை வெளியூர் போனதுக்கப்புறம் மாறி இருக்குது. அப்படி மாறணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அப்படி மாற முடியும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு முப்பத்தி மூணு நாளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெளியூர் போவீங்க, வாழ்க்கையில் நல்லா சம்பாதிப்பீங்க, செட்டில் ஆவீங்க, அங்கே உங்கள் ஃபேமிலியை கூட்டி வச்சுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த புத பகவான் அடுத்த ஒரு முப்பத்தி மூணு நாளில் கொடுக்க போகிறாரு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மிதுன ராசி என்பது செய்யுங்க. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசைகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் யோகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. நிறைய பேருக்கு இந்த புதன் திசை நடக்குது பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதியே புத பகவான் தான். ஆனால் அந்த புதன் திசை நடக்கும்போது வாழ்க்கையில் எண்ணற்ற கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், அதுவும் இல்லாமல் முக்கியமாக வந்து கடன், நோய் பிரச்சனை பெருசாக இருக்குது இந்த மிதுன ராசி என்பவர்கள். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன காரணம், எந்த எந்த லெவலில் பிரச்சனைகள் இருக்குது, என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டு முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.